வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன். எல்லோரும் எல்லா செல்வமும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அன்பர்களே. இன்றைய ஜோதிட பதிவில் திருமணம் எப்பொழுது நடக்கும், எனக்கு வரக்கூடிய கணவரோ அல்லது மனைவியோ எப்படிப்பட்ட கணவர் மனைவி அமையும் என்பதை பற்றி இந்த பதிவு இருக்க போகுது. திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்ட வாழ்க்கை ஒன்று. ஆயிரங்காலத்து பயிர் என்றும் சொல்லுவார்கள். அப்ப பயிர் ஆயிரங்காலத்து பயிர் என்ற சொல் வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்றால், முன்னோர்கள் பயிர்களை தானியங்களை சேகரித்து அதை அடுத்தடுத்து உற்பத்தி செய்து அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வருவார்கள். அதை போலதான் திருமணம் என்பது. ஒரு மனிதனுக்கு கணவன் மனைவியுடைய இணைச்சேர்க்கையை தேர்ப்பதற்கு இந்த திருமணம் என்பது முக்கியமாக ஒன்றாக அமைகிறது. அப்ப இந்த லட்சுமியுடைய கடாட்சம் ஒரு மனிதனுக்கு பொருந்தி லட்சுமியாகப்பட்டவள் மனைவியாக அமைவதற்கு தான் இந்த திருமணம் என்பது. அப்ப இந்த மாங்கல்யத்தை பூட்டக்கூடியது அவ்வளவு சுலபமாக சில பேருக்கு அமையாது. சில பேருக்கு கடினமாக இருக்கும், சில இதா சில பேருக்கு எளிதாக திருமணம் முடிந்துடும். அப்ப திருமணம் எப்பொழுது எந்த காலகட்டத்தில் நடக்கும்? திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் குருவும் சுக்கிரனும். ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் நல்ல நிலைமையில் இருந்தாலே அவர்களுக்கு சிறப்பான திருமண வாழ்க்கை என்று நாம் சொல்லலாம். குரு பார்க்க கோடி புண்ணிய நன்மை சொல்றோம். சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் நல்ல வலிமையா இருந்தாலே அவர் மனைவியினால் சிறப்பும் பெயரும் புகழும் உண்டாகி வாழ்வார். அதே மாதிரி செவ்வாய் பெண்களுக்கு உரிய கிரகம். செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தா நல்ல கணவராக அமைத்து அவர் கூட இன்ப துன்பங்களில் சுக துக்கங்களை எல்லாம் பகிரிட்டு அன்பு பொழியக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு உருவாகும் அன்பர்களே. அப்ப இந்த செவ்வாய் சுக்கிரன் இந்த ஜாதகத்தில் குருவும் பலமுடன் இருக்கக்கூடியவர்களுக்கு அருமையான திருமணமாக அமையும் அன்பர்களே. அப்ப எப்ப அந்த திருமணம் நடக்கும்னு ஒரு கேள்விக்குறி சில பேர்த்துக்கு இருக்கு. அப்ப வயது எட்டிய உடனே என்ன செய்வோம், பொண்ணு பார்க்க அலைய ஆரம்பிச்சிடுவோம். அப்ப சில பேர் ராகு தோஷம் சொல்லுவாங்க, கேது தோஷம், செவ்வாய் தோஷம், இப்படி எண்ணற்ற தோஷங்களை சொல்லி அலைஞ்சுக்கிருப்போம். என்ன சாமி அங்கே போயிட்டேன் இங்கே போயிட்டேன், அப்போ ஜாதகத்தில் எப்போதான் திருமணம் முடிய முடியுமா முடியாதா அப்படின்ட்டு கூட சில பேர் கேட்கறது உண்டு என்கிட்ட. அப்போ திருமணம் முடியறதுக்கு ஜாதக ரீதியாக ஏதாச்சும் ஒரு வழிமுறைகள் இருக்கா, அதுக்கான கால முறைகளை வகுத்திருக்காங்களா? நிச்சயமாக வகுத்திருக்கார்கள் அன்பர்களே. அதாவது கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய இந்த கோச்சாரத்தின் அடிப்படையில ஒரு ஜாதகத்துக்கு குரு பகவான் வருடத்துக்கு ஒரு முறை சுற்றி வருகிறார். அப்ப இந்த குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஒருவனுக்கு நல்லது செய்யக்கூடிய பலனும் ஒருவனுக்கு கெட்டது செய்ய பலனும் இரண்டு இரண்டு தன்மையாக செய்கிறார். அப்ப குரு வரும்போதுதான் ஒருவருக்கு திருமணம் முடியும். அதான் வியாழ நோக்கம் என்று சொல்வார்கள். ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னாம் ஸ்தானம். இந்த ஸ்தானங்களில் கோச்சாரத்தில் சந்திரனுக்கு இந்த இடத்தில் வரும் பொழுது, குரு வரும் பொழுது அது திருமணம் நடக்கக்கூடிய காலம் வியாழ நோக்கம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் அன்பர்களே. அந்த காலகட்டத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் என்பது எளிதாக நடக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். அப்ப இது மட்டும் போதுமா அப்படின்னா இன்னமும் இருக்கு. ஜாதக ரீதியாக தசாபுத்திகள் முக்கியம். ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடம் என்பது குடும்பத்தை அமைக்கக்கூடிய இடம். இந்த ஏழாம் என்பது ஏழாம் இடம் என்பது வரக்கூடிய மனைவியை குறிக்கக்கூடிய இடம், கணவரை குறிக்கக்கூடிய இடம். அப்ப இந்த இரண்டாம் இடம் ஏழாம் இடத்துடைய தொடர்பு அந்த தசா புத்திகள் நிச்சயமாக நடக்க வேண்டும். இந்த ரெண்டாம் இடத்துடைய தசையோ அல்லது ஏழாம் இடத்து புத்தியோ எது வேண்டாலும் அந்த ரெண்டு ஏழு தொடர்பு நிச்சயமாக ஒரு ஜாதகத்துக்கு இருக்க வேண்டும். அப்ப ரெண்டு ஏழு ஒன்பது தொடர்பு இருக்க வேண்டும். ஏன் ஒன்பது தொடர்பா சொல்றீங்க சாமி? ஒன்பது தான் நம்ம வாங்கி வந்த பூர்வ புண்ணிய கர்மஸ்தானம். நம்ம பூர்வ புண்ணிய தெய்வத்துடைய அருள் எல்லாமே கிடைக்க வேணும் இல்லையா? ஒரு கல்யாணம் முடியணும்னா எளிதாக முடியாது. அப்ப தெய்வத்துடைய அருளும் எங்க இருக்குன்னா இந்த ஒன்பதாம் இடம் தான் நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியத்தை அளந்து அங்க வச்சிருக்காங்க இறைவனை. அப்ப அந்த இறைவனுடைய கடாட்சம் ஒரு ஜாதகத்துக்கு இருந்தாதான் அந்த திருமணத்தை நிச்சயமாக நடத்த முடியும் அன்பர்களே. அப்படி அந்த ரெண்டாம் இடத்தோ அல்லது ஏழாம் இடத்தோ அல்லது ஒன்பதாம் இடத்தோ அல்லது இந்த தசா புத்திகள் சம்பந்தப்பட வேண்டும். அல்லது இந்த கிரகத்திற்குரிய இடத்தில் உட்கார்ந்து சேர்க்கைப்பட்ட கிரகங்களோ அல்லது பார்வை பெற்ற கிரகங்களுடைய தசா புத்தியிலோ திருமணம் நடக்கும் அன்பர்களே. அது அது மட்டுமல்ல அன்பர்களே, குருவை சுக்கிரன் ஏதோ ஒரு வழியில் தொடர்பு கொள்ளும் போது, குரு மேல் சுக்கிரன் கடந்து போகும்போதோ அல்லது சுக்கிரனை குரு பார்க்கும் போதோ திருமணம் நடக்கும். அதே மாதிரி பெண்களாகப்பட்டவர்களுக்கு செவ்வாயை கடந்து போகும்போது சுக்கிரன் அல்லது சுக்கிரனை செவ்வாய் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு திருமணம் நடக்கும் அன்பர்களே. அதுபோக இன்னொன்னு சொல்லணும்னா, இந்த திருமணம் எப்படிப்பட்டது அமைப்பு இருந்தாலும் இறைவன் ஒருவன் இருக்க வேண்டிய அமைப்பு, நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியத்தின் அளவுப்படியே திருமணம் நடக்கும். ஆனால் இந்த அமைப்பு இருந்தாதான் நிச்சயமாக திருமணம் என்பதை கைகூடி வரும் என்பதை முத தெரிஞ்சுக்கங்க அன்பர்களே. இந்த மாதிரி தசா புத்திகள் இந்த கோச்சாரத்தில் உள்ள கிரகங்கள் ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டால் அந்த திருமணம் சுமூகமாக முடிந்து வரும். அதான் வியாழ நோக்கம் வந்துருச்சான்னு சொல்லுவாங்க. ஒருத்தவருக்கு திருமண நோக்கம் வரலை என்றாலும் ஒருத்தவங்களுக்கு திருமண நோக்கம் வந்துச்சுன்னா நிச்சயமாக கல்யாணம் முடிக்கலாம். ரெண்டு பேருக்கும் திருமண நோக்கம் இல்லாமல் கல்யாணம் முடித்தால் அந்த கல்யாணம் என்பது சோகத்தில் முடிந்துவிடும் அன்பர்களே. அது மட்டுமல்ல அன்பர்களே, இந்த களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை வைத்து உங்களுக்கு எப்படிப்பட்ட கணவர் எப்படிப்பட்ட மனைவி அமைய போகுது என்பதை பற்றி இந்த பதிவு மூலமாகவே நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏழாம் இடம்தான் நம்மளுக்கு வரக்கூடிய கணவர் எப்படிப்பட்ட கணவர் எப்படிப்பட்ட மனைவி அப்படின்ற குறிக்கக்கூடியது ரெண்டு பேர்த்துக்குமே பொதுவான ஸ்தானங்கள். அப்ப ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் அமைப்பை பொறுத்தே அவர்களுக்கு நல்ல மனைவியா அல்லது கோபக்கார மனைவியா அல்லது சண்டை சர்ச்சைக்குரிய மனைவியா அல்லது அன்பாக பாசமாக இருக்கக்கூடிய மனைவியா இல்ல அழகு பொருந்திய தேவதையா என்பதை பற்றி இந்த பதிவு மூலம் பார்க்கலாம். உங்க ஜாதகத்தில் எடுத்துக்கோங்க, லா என்று போட்டிருக்கும். அந்த லக்னத்தில் இருந்து ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை. கிரகமே இல்லை என்றாலும் அந்த இடத்தினுடைய அதிபதி யாரோ அந்த அதிபதியுடைய அமைப்பு தான் உங்களுக்கு திருமணம் வரக்கூடிய பெண் அமைப்பு. ஒரு எடுத்துக்காட்டாக ஏழாம் இடம் என்று மிதுன லக்னம் என்று வச்சுக்கோங்க. மிதுன லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை எந்த வருதுன்னா தனுசு வீடாக வருது. அப்ப தனுசு வீட்டுடைய அதிபதி யாரு? குரு. அப்ப அந்த குருவுடைய அங்க குரு இருந்தால் இன்னும் சிறப்பான அழகான மனைவி, அன்பான மனைவி, ஆன்மீக சிந்தனை உள்ளவர், பெரிய ஞானத்தை பொருந்திய மனைவியாக இருப்பார். அப்படி அந்த ஏழாம் இடத்துக்குடைய குருவுடைய தன்மையே அவளுக்கு வாய்க்கும். அப்ப ஏழாம் இடம் என்பது அந்த மனைவியுடைய செயல்பாடுகளையும் தன்மையும் குறிக்கக்கூடியதுதான் எடுத்துக்காட்டு. இப்ப ஏழாம் இடத்தில் முதலிருந்தே வருவோம், நவக்கோள்களை அடிப்படையிலிருந்தே வருவோம். ஏழாம் இடத்தில் ஒருவனுக்கு சூரியன் இருக்கிறதுப்பா. சூரியன் இருந்தாலே நெருப்பு கிரகம், கோபம், அதிகமான டென்ஷன், இந்த மாதிரி அமைப்புள்ள மனைவியோ கணவரோ வாய்க்கக்கூடிய அமைப்பு உருவாகும் ஏழாம் இடத்தில் சூரியன் இருந்தார். சில பேருக்கு ஏழாம் இடத்து சூரியன் என்பது காலதாமதத்தை கொடுக்கும், விரைவில் திருமணம் நடக்காது. சில போராட்டங்களை அவர்கள் சந்தித்து பின்பு அவர்கள் வாழ்க்கை நல்லபடியா இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அடுத்து ஏழாம் இடத்தில் சந்திரன். ஏழாம் இடத்தில் சந்திரன் இருப்பவர்கள் சில பேர் காதல் திருமணம் கூட பண்ணிக்கிருப்பார்கள். அந்த சந்திரன் நல்ல நிலைமையில் இருந்து இருந்தால் காதல் திருமணம் நிச்சயமாக பண்ணிக்கொள்வார்கள். ஏழாம் இடத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய ஆணுக்கோ பெண்ணுக்கோ அழகான மனைவியாக, அன்பான மனைவியாக, அடுத்தவர் பார்த்து ரசிக்கக்கூடிய மனைவியாக ஏழாம் இடத்தில் சந்திரன் இருக்கவர்களுக்கு வருவார்கள். கண்ணெல்லாம் முட்டை கண்ணா உருட்டு கண்ணா கவர்ச்சி பொருந்திய மனைவியாக, சிவந்த மேனி கொண்ட மனைவியாக அவருக்கு வாய்க்கும் அன்பர்களே. அடுத்தபடியாக செவ்வாய். ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷமே அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டாம். செவ்வாய் என்றாலே ஒரு போர் கிரகம். கோபமும் பிடிவாத குணமும் ஜாஸ்தி உள்ள மனைவியாக வாய்க்கக்கூடும் கணவர் மனைவி. அப்ப இவர்கள் ஏதோ ஒரு வழியில் விட்டு கொடுத்து போவது நல்லது. இதுதான் வாழ்க்கை என்று புரிந்து கொண்டால் அந்த வாழ்க்கை சிறப்பாக மாற்றி அமைத்துவது உங்களுடைய தலையெழுத்து தான் அன்பர்களே. அடுத்தபடியாக புதன். புதன் இருந்தாலே புத்திசாலித்தனம், அறிவு, ஆற்றல், அழகு, இளமை, இந்த மாதிரி உள்ள மனைவி அவருக்கு வாய்க்கக்கூடும், கணவர் வாய்க்கக்கூடும் அன்பர்களே. அடுத்தபடியாக குரு. குரு பகவான் எப்படிப்பட்டவர்? ஞானத்தையும் அறிவையும் புகட்டி அந்த குடும்பத்தை எப்படி நகர்த்த வேண்டுமோ அதன் தகுந்தவாறு கணவனுடைய வழிநடத்தலையும் குடும்பத்தையும் நகர்த்தி ஒரு குடும்பம் எப்படி அமைக்க வேண்டுமோ அந்த குடும்பத்தை அமைக்கக்கூடியவளாக இந்த ஏழாம் இடத்தில் குரு இருப்பவர் இருப்பார்கள். அடுத்து ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் எப்படிப்பட்டவர்? அழகும் காமத்தை அதிகமாக தூண்டக்கூடியவர். அந்த ஏழாம் இடத்தில் இந்த சுக்கிரனே இருக்கும் பொழுது அதிகமாக காம உணர்வு அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். வரக்கூடிய கணவர் மனைவிக்கும் அந்த மாதிரி ஆசைகள் வேண்டும், ஆசைப்படுவார்கள். அது சில பேர்த்திக்கு நிராசையாக போவதும் உண்டு. ஏனென்றால் காரக பாவக நாஸ்தி. சில கிரகங்கள் அதே இடத்தில் இருக்கக்கூடாது. சுக்கிரன் மனைவியை குறிக்கக்கூடிய இடம் அதே இடத்தில் இருந்தால் சில நேரங்கள் கணவன் மனைவிக்குள் விரிசல் வருவதற்கும் வாய்ப்புண்டு, சில நேரங்கள் அன்பாக இருப்பதற்கும் வாய்ப்புண்டு. அந்த கிரகத்துடைய காரத்துவத்தின்படியே அவர்களுக்கு அமைப்பு இருக்கும் அன்பர்களே. அடுத்தபடியாக சனி. சனி எப்படிப்பட்டவர்? எப்பொழுதுமே காலதாமதத்தை கடத்தக்கூடியவர். அப்போ திருமணம் என்பது ஏழாம் இடத்தில் சனி இருக்கிற பொழுது, லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் சனி இருக்கும்போது காலதாமதமான திருமணத்தை கொடுக்கும். வயது வித்தியாசமோ அல்லது நிற வித்தியாசமோ இல்லை உயரங்கள் வித்தியாசங்களோ ஏதோ ஒரு வித்தியாசம், படிப்பு ஏதாச்சும் ஒரு வித்தியாசம் ஏழாம் இடத்தில் சனி இருப்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு அன்பர்களே. அடுத்து ஏழாம் இடத்தில் ராகு இருந்தால் எப்பொழுதுமே வரக்கூடிய மனைவி சில நேரங்கள் பிடிவாத குணமும் எதை கெடுத்தாலும் முரண்பாடாக செய்யக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உருவாகும். இதை மாற்றுவதற்கு அடிக்கடி மாரியம்மன் கோயிலுடைய ராகு காலத்தில் உள்ள பூஜைகளை அடிக்கடி சந்தித்தீங்கன்னா அந்த இதிலிருந்து அவர்களுக்கு மாற்றத்தை உண்டு பண்ணும். அடுத்து ஏழாம் இடத்தில் கேது இருந்தால் என்ன செய்யும்? ஏழாம் இடத்தில் கேது இருந்தால் திருமணம் முடிப்பதே பெரிய ஒரு காலகட்ட போராட்டத்தை கொடுக்கும். அதான் களத்திர தோஷம் என்று கூடிய நாக தோஷங்கள். அப்போ உங்கள் முன்னோர்கள் செய்த தோஷங்களாக இந்த நாக தோஷங்கள் இருக்கும் பொழுது திருமணத்தை குடிக்கக்கூடிய இந்த மனைவி ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு அவங்களுக்கும் வித்தியாசம் ஏற்படும். உறவுக்கு அப்பாற்பட்டவங்களாக இருப்பார். அந்நிய தேசம், அந்நிய ஊர், அந்நிய நாடு இப்படி என்று ஏதோ ஒரு ஊர்ல இருந்து அந்த திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆன்மீக சிந்தனை பற்றாளராகவே இருப்பார்கள். சில நேரம் காமத்தை வெறுத்து ஒதுக்கி அறிவு ஆற்றலும் ஞானம், இந்த ஞானத்தை தேடி அலையக்கூடியவர்கள், இறைவன் எங்கிருக்கார்னு போகக்கூடியவர்களாக கூட இந்த ஏழாம் இடத்தில் கேது இருப்பவர்கள் இருப்பார்கள். சில நேரம் வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்குபவர்கள். இந்த சுபகிரகங்களுடைய பார்வை பெறும்போது அதோடைய மாற்றம் ஏற்படும் அன்பர்களே. இந்த மாதிரி உங்களுக்கு ஜாதக ரீதியாக இன்னும் தெளிவாக பலன்கள் வேண்டும், அதனுடைய பார்வை இருக்கு, இது ஓரளவுக்கு பொது பலனே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் முழுமையான பலன் வேண்டும் என்றால் உங்கள் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி அதற்குரிய பலன்களை என்னிடம் தெரிந்து கொள்ளலாம் அன்பர்களே. ஜோதிடம் பார்க்க வேண்டும் அன்பர்கள் என்னை நிச்சயமாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.